Welcome to regular veettu samayal. நம்ம குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வரும்போதும் சரி, இல்லை லீவில் வீட்டில் இருக்கும்போதும் சரி, ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டு நச்சிட்டே இருப்பாங்க இல்லையா? அப்போ நமக்கு வந்துட்டு கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்காமல் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற ஒரு சிம்பிள் ரெசிபி தாங்க இந்த போண்டா. பக்காவாக பிகினர்ஸ் கூட இந்த போண்டாவை நம்ம செஞ்சு எடுத்துடலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி தின் ஸ்லைசஸாக கட் பண்ணி ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை பொடியை அரிஞ்சதையும் ஆட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணும்போது போண்டாலாம் அங்கங்கே க்ரீனி க்ரீனியாக பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். அதோட ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், பச்சை மிளகா போடணும்னு விரும்புகிறவங்க மிளகாத்தூளை குறைச்சிட்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா போட்டால் அங்கங்கே கடிப்படும் அப்படிங்கிறதுனால நான் மிளகாத்தூள் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே ஒரு கால் ஸ்பூன் சோடா உப்பு, அதோட நம்ம தேவைக்கேற்ப உப்பு, நம்ம வீடுங்கள்ல எல்லாம் நம்ம நம்ம தேவைக்கு எவ்வளோ உப்பு ஆட் பண்ணுவோமோ அந்தளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூளையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயத்துலேருந்து தண்ணி வெளியில் வருங்க வெங் நம்ம உப்பு போட்டு கலக்கும்போது. அதனால் அந்தளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி பெசரி வெங்காயத்தெல்லாம் நல்லா உதுத்து விட்டுடலாம். இதுக்கப்புறம் இந்த மூணு வெங்காயத்துக்கு ஒரு கப் கடலை மாவு கரெக்டாக இருக்குங்க. ஒரு கப்பு கடலை மாவு நல்லா குமிச்சு ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, எந்த அரிசி மாவு வீட்டில் இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த கடலை மாவில் அந்த பழைய ஈரம் எல்லாம் நமக்கு ஸ்டிக் ஆகிற வரைக்கும் நம்ம ஒரு தடவை கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். நமக்கு ரொம்ப லிக்விடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப டைட்டாக இருந்தது அப்படின்னா போண்டா வந்து கல் மாதிரி ஆகிடும். ரொம்ப லிக்விட் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக எண்ணெய் குடிக்கும். அதனால் இந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது தாங்க ரொம்ப முக்கியமான டிப்பு. நம்ம எண்ணெய் அடுப்பில் காய வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெய் வெது வெதுப்பாக சூடேறி இருக்குது. அந்த எண்ணெயை ஒரு குழிக்கரண்டி எடுத்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் சூடாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு ஸ்பூன் போட்டு இது எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டுடலாம். ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, அதாவது கடலை மாவு பொரியிற அளவுக்கு எண்ணெய் சூடேறி இருக்கக்கூடாது. பட் வந்து நான் எண்ணெய் சூடு இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஊற்றி கிளறிட்டோம் அப்படின்னா சுத்தமாக எண்ணெயே குடிக்காதுங்க, உங்களுக்கு பர்ஃபெக்டாக வருங்க போண்டா. இதை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம இது எல்லாத்தையுமே கலந்து எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம போண்டா போடும்போது சிறுசாகவும் பெருசாகவும் போயிடும் இல்லைங்களா, அதுக்கு நம்ம ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டு ஒரே சைஸுக்கு வர்ற மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். அந்த தண்ணியில் கரண்டியை நனைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து சைடில் நமக்கு இருக்கிற வெங்காயத்தை எல்லாத்தையுமே மேலே ஃபோல்ட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம சோடா உப்பு போட்டிருக்கிறதும் அதுக்கும் போண்டா நல்லா உப்பி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக டீ கடையில் கிடைக்கிற மாதிரியே கிடைக்குங்க. இப்போ காஞ்சிருக்கிற எண்ணெயை செக் பண்ணிவிட்டு நம்ம அந்த போண்டாவை நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். நம்ம எந்த பாத்திரம் வச்சுருக்கிறோமோ அதோட கொள்ளளவு எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போண்டா ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இதில் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு போண்டா போடலாம், அவ்வளோதாங்க நான் போட்டிருக்கிற சைஸுக்கு. இன்னும் சின்ன கரண்டியில் போட்டிருந்தா ஒரு ஆறு போண்டா போடலாங்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதை போட்டு முடிக்கும் போதே எனக்கு ஃபஸ்ட்டு போட்ட போண்டா நல்லாவே செவந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வரலாம். நமக்கு ஈவனாக எல்லாமே செவக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம ரொம்ப உடையாமல் ஃபஸ்ட்டு போட்ட போண்டாவை மட்டும் திருப்பி போட்டுட்டு செகண்ட் போண்டாவையும் திருப்பி போட்டு நல்லா கலர்ஃபுல்லாக வர்ற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ இந்த மிதமான சூட்லேயே இது வெந்தால் மட்டும்தான் நமக்கு உள்ள வரைக்கும் மாவு நல்லா வெந்து வருங்க. அப்படி இல்லைன்னா மேலே மட்டும் கலர் மாறிட்டு உள்ளே நமக்கு சுத்தமாக வேகாது. Minimum five to six minutes நல்லா மீடியம் ஃப்ளேமில் இந்த போண்டாவை நம்ம கலந்து கலந்து விட்டு திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு எல்லாமே ஈவனாக நல்லா வெந்து வந்துடும். உள்ளேயும் நல்லா கடல மாவு வெந்து வரும். வெங்காயம்லாம் நிறைய போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இது எல்லாமே நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம நல்லா செவந்திருக்கிற ஃபஸ்ட்டு போட்ட போண்டாவை கலர் பார்க்கும்போதே தெரியும். எடுக்கும்போது அதில் எண்ணெய் ஒரு ட்ராப் கூட இல்லை பாருங்கள், அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குது. நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ மூணு போண்டாவுக்கு அந்த எண்ணெயோட சூடு அதிகமாக இருக்கும், தீஞ்சிரும் அப்படிங்கிறதுனால நாம் வந்துட்டு அடுத்து ரெண்டு போண்டாவை நம்ம அதில் ஆட் பண்ணோன்னா அந்த ஹீட்டு வந்து ஈக்குவலாக நமக்கு வந்து ஷேர் ஆகும். எல்லா போண்டாவும் ஒரே மாதிரி கலரில் பர்ஃபெக்டாக வெந்து வருங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி டெக்னிக்கோட நீங்களும் எண்ணெயில் போண்டாவை போட்டுடுங்க. ஒரு ட்ராப் கூட எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. போண்டா அவ்வளோ பர்ஃபெக்டாக வருங்க. மேலே ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் நமக்கு ஒரு போண்டா கிடைக்கும். இதே மாதிரி நம்ம இருக்கிற மாவு எல்லாத்தையும் சுட்டு எடுத்துடலாம். நம்ம போண்டா பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்குதுங்க. உடச்சி பார்த்தா உள்ளே நல்லா கலர்ஃபுல்லாக வெந்து வந்திருக்குதுங்க. அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான போண்டா ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.